தமிழ் பாரம்பரிய சொந்தங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான நல்ல கருத்துக்களை வழங்கி கொண்டிருக்கும் இந்த நல்ல வேளையிலே தமிழ் பாரம்பரிய பாத்திரங்கள், கதா பாத்திரங்கள், தமிழ் பாரம்பரிய சமையல் ரகசியங்கள், அந்த தமிழ் பாரம்பரிய பாத்திரங்களின் பேரறிவுகள். அப்போ அந்த கற்காலம் தொட்டு இந்த நிகழ்காலம் வரைக்கும் நம்மளுடைய தமிழனுடைய ஆதி தமிழனின் பேரறிவில் பாத்திரங்களாக நிறைய பயன்படுத்துகிறாங்க. பாத்திரங்களே இல்லாமலும் சமைச்சு சாப்பிட்டாங்க. அப்புறம் மண்ணில் மண் பாண்டங்கள் செஞ்சு சமைச்சு சாப்பிட்டாங்க. அப்புறம் உலோகங்களை கண்டுபிடிச்சாங்க. உலோகவியலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, தோசைக்கல் பார்த்துருப்பீங்க, குழிப்பணியார சட்டி பார்த்துருப்பீங்க, இட்லி பானைகள் பார்த்துருப்பீங்க, சோத்து பானைகள் பார்த்துருப்பீங்க, குழம்பு சட்டிகள் பார்த்துருப்பீங்க, கீரை கடையிற சட்டி பார்த்துருப்பீங்க, கீரை கடையிறதுக்கான மத்து பார்த்துருப்பீங்க. சொல்லிக்கிட்டே போகலாம். அவியல் பானை பார்த்துருப்போம், அண்டா சட்டி பார்த்துருப்போம், நெல் வேக வைக்கிற சட்டி பார்த்துருப்போம், பெரிய விழாக்களுக்கான பெரும் பாத்திரங்கள் பார்த்துருப்போம். அப்போ சின்ன சின்ன கரண்டிகள் பார்த்துருப்போம், தேங்காய் சிராட்டையில் செஞ்ச அகப்பைகள் பார்த்துருப்போம். அப்போ ஏன் தமிழனுடைய பேரறிவு ரகசியத்தில் மட்டும் இவ்வளவு வகை வகையான பாத்திரங்களை செஞ்சாங்க? இப்போ ஒரு மாமிசத்தை சுட்டு சாப்பிட்டான், அதுக்கு பாத்திரம் தேவைப்படலை, விறகுகளில் அடுக்குனா சுட்டு சாப்பிட்டான். வனவிலங்குகளில் முட்டைகளை சேகரித்தான். புறா முட்டையாக இருக்கலாம், கௌதாரி முட்டையாக இருக்கலாம், உடும்பு முட்டைகளாக இருக்கலாம், இப்படி கோழி முட்டைகளாக இருக்கலாம். பசுமாட்டு சாணி எடுத்துக்குவான், அந்த முட்டையில் உருட்டிக்குவான், அப்படியே விறகை பரப்பி அடக்குவான் அடுக்குவான், அப்படியே வேக வைப்பான். அப்புறம் முட்டை ஓடுகளை நீக்கிட்டு சாப்பிட்ருவான். இது ஒரு வகை. குருவிகளை பிடிப்பான், அதுகளை சுட்டு சாப்பிடுவான். மீன்களை பிடிப்பான், சுட்டு சாப்பிடுவான். இது ஒரு வகையான உணவு கலாச்சாரம். நண்டுகளை பிடிப்பான், சுடுவான், சாப்பிடுவான். இப்படி சுட்டு சாப்பிட்ட பரம்பரையும் நம்மளுடைய பரம்பரையில் உண்டு. பாத்திரங்கள் விருந்து படைக்கிறதுக்கு பாத்திரங்கள் படைக்கும் பொழுது அன்றாட வாழ்வியல்ல நம்மளுடைய மண்பாண்ட கலைஞர்கள், குயவர்கள் வேள்வி காத்து களி மண்ணில், அதாவது புளிக்க வச்சு பல்லுயிர் பெருக்க கொள்கையை கடைபிடிச்சு அந்த பதம் பார்த்து செய்த பானைகள், சட்டிகள், அடுக்குகள், இப்படி குடிநீர் பானைகள், சேகரிப்பான்கள் இப்படி வச்சு அதில் சோத்து பானைகளாக இருக்கலாம், தண்ணி பானைகளாக இருக்கலாம், இப்படியெல்லாம் பண்ணினாங்க. யாருக்கும் வாழ்க்கையில் குறைவில்லை. இந்த மண்ணில் உள்ள நுண் சத்துக்களும் இந்த மனித வாழ்வியலின் நுண் சத்துக்களும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்த காரணத்தினால் உயிரின கொள்கையில் வெட்டு இல்லாமல், உணவுச் சங்கிலியில் வெட்டு இல்லாமல், வாழ்வியலில் நுண்சத்துக்கள் பற்றாக்குறை இல்லாமல் மிகவும் திடகாத்திரமாக வாழ்ந்தான், நோய் இல்லாமல் வாழ்ந்தான்.
அப்புறம் உலோகவியல் மாற்றம் காணும் பொழுது பித்தளை அண்டாக்களும் தாமிர அண்டாக்களும் தாமிர பாத்திரங்களும் இரும்பு தோசை கற்களும் இருப்பு சட்டிகளும் எண்ணெய் வாணலிகளும் பயன்படுத்தப்பட்டன. அவையெல்லாம் வட்ட வடிவமாகவே இருந்தன. அவையெல்லாம் முன்னூற்றி அறுபது டிகிரி கோணம். நான் உணவு பண்டங்களின் பட்டியலில் சொல்லும்போது அதை சொல்லி இருக்கின்றேன். இந்த கோணமான பாத்திரங்கள் அழுத்தம், திருத்தம், வெப்பநிலை கூறுபாடுகள், விறகு அடுப்புகளின் பயன்பாடுகள், வெப்பநிலை மாற்றங்கள், எப்படியெல்லாம் உணவுகள் அடுத்த வேதிநிலைக்கு மாறிவிடக்கூடாது, இந்த உலோகவியலில் உள்ள கனி கனிம வளங்கள் அதில் மாறி உணவு பண்டங்களை கெடுத்துவிடக்கூடாது, வேதி மாற்றங்கள் இயற்பியலில் வெப்பவியல் கொள்கையில் வேதி மாற்றங்கள் நிகழ்ந்து உணவு பண்டங்கள் கெட்டுவிட்டால் உயிராற்றல் தத்துவம் பாதிக்கப்படும் என்பதையெல்லாம் மிக சிறந்த முறையில் கணக்கீடுகளை ஆய்ந்து கணக்கீட்டு கொள்கைகளையும் வெப்பநிலை கொள்கைகளையும் பாரம்பரிய பேரறிவு கொள்கைகளையும் பயன்படுத்தி, அது பால் சட்டியாக இருக்கலாம், தயிர் சட்டியாக இருக்கலாம், மோர் சட்டியாக இருக்கலாம், வெண்ணெய் சட்டியாக இருக்கலாம், நெய் உருக்கும் பாத்திரமாக இருக்கலாம், இப்படி பல அடுக்குகளாக போற்றி பாதுகாத்த தமிழினத்தில் இந்த பாத்திரங்களின் குறியீடு ரொம்ப முக்கியம். அப்போ மண்பானையில் சமைச்சா ஒரு பேரறிவு, பித்தளை பானையில் வந்து ஈயம்பூசி சமைச்சா ஒரு பேரறிவு, பித்தளை பானையில் ஈயம்பூசாமல் தண்ணி சேர்த்தா ஒரு பேரறிவு, தாமிர பானையில் தண்ணி சேகரித்து வச்சா அது ஒரு உயிராற்றல் பேரறிவு. அப்போ இருப்பு சட்டியில் எண்ணெயை வானொலியாக வச்சு வடை சுட்டு சாப்பிட்டாலோ முறுக்கு சுட்டு சாப்பிட்டாலோ ஏனைய பதார்த்தங்களை சீடையாக பூந்தியாக சுட்டு சாப்பிட்டாலோ அது ஒரு பேரறிவு. அப்போ இந்த நுண்சத்துக்கள் எல்லாம் பாத்திரங்களின் வாயிலாக நமது பாரம்பரியத்துக்குள்ளே வந்து நம்மளுடைய உடம்புக்குள்ளே போய் ஒரு உயிரோற்றம் ஏற்பட்டது, அது வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்பட்டது. அப்போ வாழ்க்கை முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் ஆரோக்கியமும் ஆரோக்கியமான வாழ்வியலும் ஆரோக்கியமான சிரிப்புகளும் பல தலைமுறைகளை கடந்து நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ நவநாகரிக வாழ்க்கையில் வரும்போது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு துருப்பிடிக்காத பாத்திரம் ஒன்று வந்துச்சு, துருப்பிடிச்ச பாத்திரம் ஒன்று வந்துச்சு. துருப்பிடிச்சப்ப கூட நம்மளுக்கு இரும்பு சத்து உள்ளே வந்துச்சு, ரத்த சோகை இல்லாமல் இருந்துச்சு. அதான் இருப்பு சட்டி ரகசியம். ஆனால் இந்த அலுமினிய பாத்திரம் வந்ததுக்கு பிறகு அலுமினியம் காற்று மாதிரி வந்துச்சு, வாழ்க்கையும் காற்று மாதிரி போயிடுச்சு. அப்போ சன்னரகத்தை தேர்ந்தெடுத்தா சன்னியாசியாக போனான், சன்னரகமான உலோகங்களை தேர்ந்தெடுத்தா இப்போ சன்னமான வாழ்க்கைக்கு போயிட்டான். உடம்புன்னா ஒரு உருவமும் இல்லை, அங்கே பீப்பா மாதிரி போய்கிட்டு இருக்கு. எப்படி அலுமினியத்தை ஊதி பெருசாக எடுக்கிறாங்களோ இவன் வாழ்க்கையில் உடம்பும் ஊதி போயிருது, ஒரு உருவம் இல்லாமல் போயிடுச்சு. அப்போ கால்நடைகளில் உருவமாற்றம் இருக்கக்கூடாது, உலோக பானைகளில் உருவமாற்றம் இருக்கக்கூடாது, வாழ்வியல்ல உருவ மாற்றம் இருக்கக்கூடாது, மரபு மாற்றப்பட்ட விதைகளில் உருவ மாற்றம் இருக்கக்கூடாதுங்கிறத உணர்ந்த தமிழ் பாரம்பரியத்தில் இந்த உலோகவியல் கொள்கைகளை எல்லாம் நம்ம நடைமுறையில் கையாண்டு பாரம்பரியத்துக்கு எதெல்லாம் ஒத்து வருமோ அந்த உலோக பானைகளை மீண்டும் நாம் கடைபிடித்து வாழ்வியலில் அலுமினிய பாத்திரங்களை நாம் அறவே உணவு பாத்திரங்களுக்கு உணவு சமைக்கக்கூடிய பாத்திரங்களா தண்ணி பானைகளாக பயன்படுத்தக்கூடாது, பால் சட்டிகளாக பயன்படுத்தக்கூடாது, மோர் சட்டிகளாக பயன்படுத்தக்கூடாது, மாவு சட்டிகளாக பயன்படுத்தக்கூடாது. அதே போல் நெகிழி பிளாஸ்டிக்கில் கனமான பிளாஸ்டிக்களையும் பயன்படுத்தினோம்னா நம்மளுக்கு உயிரின வளர்ச்சிக்கு அது ஆண்மைத்தன்மை இல்லாமல் மலட்டுத்தன்மையை கொடுத்துருங்கிறத அறிவியலோடு புரிஞ்சுக்கிட்டு உலகத்துக்கே அறிவாளியான தமிழினத்தில் நம்மெல்லாம் தலைமுறைகளை காக்கணும்னு உங்களுக்கெல்லாம் வேண்டி ஒவ்வொரு பாரம்பரிய மிக்க பாத்திரங்களை கையாண்டு பாரம்பரியத்தில் குறைவில்லாமல் இந்த பகுத்தறிவிலும் ஒற்றுமையிலும் தமிழன் என்கின்ற ஒரு திமிரோடு திமில் பிடித்த காளைகளை அடக்கி ஆண்ட பரம்பரையோடு இயற்கை இந்தியாவாக மலர ஒவ்வொருவரும் முன்னெடுக்க வேண்டும். உயிரோட்டமாய் உங்கள் இயற்கை சின்னையா_நடேசன். நன்றி, நன்றி, நன்றி.